கலித்தொகை - பாலைக் கலி வீறு சால் ஞாலத்து வியல் அணி காணியை யாறு கண்விழித்த போல் கயம் நந்தி கவின் பெற மணி புரை வயங்களுள் துப்பு எறிந்தவை போல பிணி விடு முருக்கு இதழ் அணி கயத்து உதிர்ந்து ஊக துணி கய நிழல் நோக்கித் துதைபு உடன் வண்டு ஆர்ப்ப மணி போல அரும்பு ஊழ்த்து மரம் எல்லாம் மலர் வேயக் காதலர் புணர்ந்தவர் கவவு கை நெகிழாது தாது அவிழ் வேனிலோ வந்தன்று வாரார் நம்போது எழில் உண்கண் புலம்ப நீத்தவர். ஏ உரு உறழ இலவம் மலர பொறி உரு உறழ புன்கு பூ உதிர புது மலர் கொங்கம் பொன் எனத் தாது ஊழ்ப்ப தமியார் புறத்து எறிந்து எள்ளி முனிய வந்து ஆர்ப்பது போலும் பொழுது என் அணி நலம் போர்ப்பது போலும் பசப்பு நொந்து நகுவன போல் நந்தின கொம்பு நைந்து உள்ளி உகுவது போலும் என் நெஞ்சு எள்ளி தொகுபு உடன் ஆடுவ போலும் மயில் கையில் உகுவன போலும் வளை என் கண் போல் இகுபு அறல் வாரும் பருவத்தும் வாரார் மிகுவது போலும் இந்நோய் நரம்பின் தீம் குரல் நிறுக்கும் குழல் போல் இரங்கு இசை மிஞிறொடு தும்பி தாது ஊததூது அவர் விடுதார் துறப்பார் கொல் நோதுக இருங் குயில் ஆலும் அறோ என ஆங்கு புரிந்து நீ எள்ளும் குயிலையும் அவரையும் புலவாதி நீள் இதழ் உண்கணாய். நெறி கூந்தல் பிணி விட நாள் வரை நிறுத்துத் தாம் சொல்லிய பொய் அன்று. மாலை தாழ் வியன் மார்பர் துணைதந்தார் கால் உறழ் கடுந் திண் தேர் கடவினர் விரைந்தே. இந்த உலகின் பெருமைமிக்க அழகைக் காண்பது போல வறண்டு கிடந்த ஆறுகள் கண்விழித்து பெருக குளங்கள் நீர் நிரம்பி அழகு பெறுகின்றன. நீலமணி போன்ற நீரில் பவளத்தை எறிந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல மொட்டுகள் அவிழ்ந்த முருக்க மலரின் இதழ்கள் அழகிய குளத்தில் உதிர்ந்து விழுகின்றன. அந்த தெளிந்த நீரில் மலர்களின் நிழலைக் கண்டு வண்டுகள் கூட்டம் கூட்டமாக சுழன்று ஆரவாரிக்கின்றன. நீலமணி போல அரும்புகள் மலர்ந்து மரங்கள் எல்லாம் பூக்களால் மூடப்பட்டு காதலருடன் சேர்ந்திருப்பவர்களின் தழுவிய கைகள் தளராமல் இருக்க மகரந்தம் அவிழும் வசந்த காலம் வந்துவிட்டது. ஆனால் பூ போன்ற அழகிய மைதீட்டிய என் கண்களை தனிமையில் விட்டுவிட்டுச் சென்றவர் வரவில்லையே. நெருப்பு போல இலவ மரங்கள் மலர பொறி போல புன்கு பூக்கள் உதிர புது மலர்களான கொங்கம்பூக்கள் பொன் போல மகரந்தத்தை பூச தனியே இருப்பவர்களை புறக்கணித்து இகழ்ந்து சினத்துடன் வந்து ஆரவாரம் செய்வது போல இருக்கிறது இந்த காலம். என் அழகிய நலத்தை பசலை நோய் மூடுவது போல தெரிகிறது. வருத்தப்பட்டு சிரிப்பது போல மரக்கிளைகள் பூத்து தளிர்த்துள்ளன. வருந்தி நினைத்து உருகிப் போவது போல இருக்கிறது என் நெஞ்சம். என்னை பரிகசிப்பது போல மயில்கள் ஒன்று சேர்ந்து ஆடுகின்றன. என் கைகளில் உள்ள வளையல்கள் கழன்று விழுகின்றன. என் கண்களில் இருந்து நீர் பெருகி ஆறாக ஓடுவது போன்ற இந்த துயரமான காலத்திலும் அவர் வரவில்லையே.
இந்த நோய் பிரிவு துயரம் பெருகிக் கொண்டே போகிறது. யாழின் இனிய இசையை நிறுத்தும் குழல் ஒலி போல வருத்தும் இசையுடன் வண்டுகளும் தும்பிகளும் மகரந்தத்தை தேடி பறந்து ஓசை எழுப்புகின்றன. இந்த சூழலில் அவர் தூது அனுப்பவும் இல்லை. வருந்தும்படியாக என்னை அவர் கைவிட்டு விட்டாரோ? கருங்குயில்கள் கூவுகின்றனவே. இப்படி நீ சொல்லி வருந்தும் குயிலையும் அவரையும் சினக்காதே. நீல மலர் போன்ற மைதீட்டிய கண்களை உடையவளே! அழகிய உன் கூந்தல் அவிழத் தொடங்க அவர் குறிப்பிட்ட தவணை நாளிலேயே தான் சொன்ன பொய் அல்லாமல் பொய்க்காமல் மாலைகள் தவழும் அகன்ற மார்பை உடையவர் விரைந்து வந்து விட்டார். காற்றுடன் போட்டி போடும் உறுதியான தேரை வேகமாக செலுத்தி வந்து விட்டார். சுருக்கம்: வசந்த காலத்தின் வசீகரமான அழகு பிரிந்திருக்கும் தலைவியின் ஏக்கத்தையும் துயரத்தையும் அதிகப்படுத்தியது. பூக்கள் பூத்து மயில்கள் ஆடுவது அவளுக்கு வருத்தமாகத் தோன்றியது. பிரிவின் துயரால் அவளது அழகு குன்றி வளையல்கள் கழன்றன. இருப்பினும் நீலக்கண் கொண்ட அவளைத் தேடி தலைவன் தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி குறித்த தவணை நாளிலேயே விரைந்து தேர் ஓட்டி வந்து அவளது துயரத்தைப் போக்கி இருவரும் மீண்டும் இணைந்தனர். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.